Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 20, 2024. தற்போதைய வானிலை நிலவரப்படி இன்று காலை முதலே தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழை பதிவாகி வந்தது. கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் மழை பதிவாகி வருகிறது. இதில் குறிப்பாக நேற்று இரவு முதல் தென் மாவட்டங்களிலும் பரவலாக மழை துவங்கியது. இன்று காலை முதல் பகல் நேரத்தில் டெல்டா மாவட்டங்களிலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பரவலாக பருவமழை தீவிரமடைந்தது. இதன் விளைவாக இருவேறு காற்று குவிதல், அதாவது வடக்கிலிருந்து வறண்ட வாடை காற்று மற்றும் கிழக்கிலிருந்து ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்று என இருவேறு காற்று குவிதல் டெல்டாவின் தெற்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம் கடல் பகுதியிலும் நிகழ்ந்தது. இதன் காரணமாக ஒரு குறுகிய நேரத்தில் அதீத அடர் மேக குவியல்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்தது. இதில் அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் 41 சென்டிமீட்டரும், பாம்பனில் 28 சென்டிமீட்டரும், தங்கச்சி மடத்தில் 32 சென்டிமீட்டரும் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. இந்த அதீத மழைப்பொழிவு இன்று காலை 8:30 மணி முதல் மாலை 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் பதிவாகியது. அதே சமயத்தில் பிற தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகியிருக்கு. டெல்டா மாவட்டங்கள்லையும் பரவலாக இன்று பகல் நேரத்தில் திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பதிவானது. தற்போதைய நிலவரப்படி மழைப்பொழிவு படிப்படியாக குறைய துவங்கியிருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு பகுதியில், அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி ஓரிரு இடங்கள்லையும், தஞ்சையின் வடக்கு பகுதி ஓரிரு இடங்கள்லையும் மழை மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. வேதாரண்யம் உள்ளிட்ட தெற்கு டெல்டாவில் மழைப்பொழிவு வெகுவாக மாலை முதல் குறைய தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல இந்த அதீத மழைப்பொழிவு பதிவானதன் காரணமாக இந்திய வானிலை மையம் ராமநாதபுரம் மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களுக்கு, காரைக்கால் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு குறையும். மீண்டும் ஒரு பெரிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது முன்னதாக பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அடிப்படையில், அதன் தாக்கத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ள ரெட் அலர்ட் தான். மக்கள் இது குறித்து எந்தவித அச்சமும் ஒரு கவலையும் பட வேண்டாம், ஒரு குழப்பம் அடைய வேண்டாம். அதே சமயத்தில் ரெட் அலர்ட் கொடுத்தோன்னா மழை நின்று விட்டது என்று விமர்சனமும் செய்ய வேண்டாம். இது மேக வெடிப்பு என்பது ஒரு குறுகிய கால நிகழ்வு. அந்தந்த நிகழ்நேரத்தில் தான் இந்த மேக வெடிப்பு போன்ற வானிலை காரணிகளை பார்க்க முடியும். இந்த நிகழ்நேரத்தில் கணிக்க முடியாததுக்கு நமக்கு ராமநாதபுரத்தில் ரேடாரும் இல்லை. அதன் காரணமாக அது நடந்த பிறகுதான் அது குறித்தான அறிவிப்பு இந்திய வானிலை மையத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு குறையும். நாளை காலை விரிவான அறிக்கை தருகிறேன். தற்போதைய சூழல்ல விரிவான அறிக்கை தர முடியவில்லை. மழை படிப்படியாக குறையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் வரக்கூடிய மணி நேரங்களில். நாளையும் நாளை மறுநாளும் மழையின் தாக்கம் குறைந்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. காலை விரிவான அறிக்கை தருகிறேன். நன்றி.